Chinna Marumagal new promo Tamil Selvi சேதுவை பயங்கரமாக திட்டுறாங்க. நீ எல்லாம் ஒரு புருஷன் நினச்ச கட்டின பொண்டாட்டி இந்த அளவுக்கு கேவலமாக பேசுகிற, இப்படி ஒரு கேவலமான ஒருத்தனை நான் பார்க்கவே இல்லைன்றாங்க. இனிமேலும் வந்து நீ எனக்கு வேண்டாம், ஏன்னா என்னை இந்த அளவுக்கு கேவலமாக பேசுகிறவன் எனக்கு புருஷனாக இருக்கணுன்ற அவசியமே கிடையாதுன்றாங்க. தனியாக என்னால் வாழ முடியாதுன்னு நினச்சிட்டிங்களாடா? கண்டிப்பாக நான் தனியாக வாழுவேன், சாதித்தும் காட்டுவேன்றாங்க. ஏதோ என்னால் சாதிக்கவே முடியாதுன்ற மாதிரியும் நான் தனியாக வாழவே முடியாதுன்ற மாதிரியெல்லாம் பேசிகிட்டு இருக்கீங்களே, கண்டிப்பாக நான் வாழ்ந்து காட்டுறேன்டான்னு நினச்சேன். உங்கள் முன்னாடியெல்லாம் நான் வாழலைன்னா தாண்டா அசிங்கம், வாழ்ந்து காமிக்கிறேன் அப்படின்ட்டு ரொம்பவே கோவமாக அதிரடியாக பேசிட்டு போகிறாங்க. அந்த இடத்துல ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க சேது. அப்புறம் வீட்டுக்கு வராங்க. கருப்பு இருந்துட்டு, மாப்பிள்ள நீ பண்ண தப்பியா, தகாத வார்த்தையிலெல்லாம் நீ தமிழ் செல்வியை ரொம்ப காயப்படுத்திட்டேன்றாங்க. கொஞ்சமாச்சு நீ பேசின விஷயங்களை யோசிச்சு பாரியா, அது உனக்கே எவ்வளோ கஷ்டமாக இருக்கும். நீ தமிழ் செல்வி அப்படி பேசினது என்னாலே தாங்கிக்க முடியல, பாவியா அந்த பொண்ணால் எப்படியா தாங்கிக்க முடியுன்றாங்க. எப்படியா உன்னால் இப்படி பேச முடியுதுன்றாங்க. சேது ஃபீல் ஆகுறாங்க. அதோட இந்த ப்ரமோ முடிச்சிருக்காங்க. Thank you.